இங்க ஒரு பதிமூணு பேர் உண்டு. அந்த பதிமூணு பேருக்கும் தெரியாது. அந்த பதிமூணு பேரும் என்னத்தையான்னு சொல்லிட்டு இருப்பான். மொத்த சக்தியே பதிமூணுப்பா. உண்மை நிலைமை எடப்பாடிக்கு தெரியும். இந்த பதிமூணு பேரை விட்டுருங்க, அவன் எங்கேயாவது கூவிட்டு அடப்பான். உண்மை நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அப்ப எடப்பாடி பழனிசாமி ரேட்டட் ஆயிட்டாரு. இவன் கருத்தை அண்ணாமலையும் பேச ஆரம்பிச்சுட்டானே, சீமான் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, சீமான் அண்ணன் உறுதியான நிலைப்பாடு கொண்டவர், சீமான் அண்ணன் கல்லுக்கு ஆதரவா நிற்கிறாரு, இப்படி சீமான் இவன் போட ஆரம்பிச்சதும் பதினெட்டு எட்டை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டுன்னா சவுத்துல வாஷ் அவுட், வெஸ்ட்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி, சிட்டிக்குள்ள வாஷ் அவுட்டு, வன்னியர் பெல்ட்டுக்குள்ள பாமக நின்னாதான் தாக்கு பிடிக்க முடியும், பாமக அங்க நின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அப்ப எங்கேயுமே திமுக அணிக்கு எடப்பாடி பழனிசாமியால ஃபைட் படுத்தி கூட கூட முடியாது. பிப்டி பர்சன்ட் ஏரியாவுக்கு மேல மூணாவது தள்ளிடுவாப்புல அண்ணாமலை. அதுக்கு பிறகு சுத்தமா அடிச்சு இருத்தி எடப்பாடியை வீழ்த்தி தான் லீடரா வந்துருவாரு. ஒரு ஒரு தரப்புக்கு அண்ணாமலை எகிரி அடிச்சு மேல போயிருவாரு.